எல்லா புகழும் இறைவனுக்கே. யார் ஒரு மனிதரை வாழ வைக்கின்றாரோ அவர் உலகில் உள்ள அத்தனை மனித உயிர்களையும் வாழ வைத்தவர் என்ற இறைவனின் வார்த்தையின் அடிப்படையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களை அனைத்து சமூக மக்களுக்காகவும் செயலாற்றி வருகின்றது. குறிப்பாக ஜாதி மதம் பாராமல் அவசர தேவைகளுக்கு இரத்த தானம் செய்து செய்து வருகின்றது. ராமநாதபுரத்தில் இருபதற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் செயலாற்றி வருகின்றது. இதில் இதில் அனைத்து வசதி கொண்ட ஐசியூ வசதியோடு வழுதூர் பவர் குரூப் கம்பெனி சார்பில் தமுமுகவிற்கு வழங்கப்பட்ட அந்த ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸில் ரிப்பிலேட்டர், இதயம் நின்றுவிட்டால் மீண்டும் செயல்படுவதற்குள்ள கருவி இல்லாத இருந்த சூழ்நிலையில் கீழக்கரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று அந்த மிஷின் ஒரு சகோதரர் மூலம் வழங்கப்படுகின்றது. அதோடு சேர்த்து சிரஞ்சு பம்பும் சேர்த்து வழங்கப்படுகின்றது. இதன் மூலம் மனித உயிர்களை தொடர்ந்து அவசர நிலையில் இருப்பவர்களுக்கு காப்பதற்காக இது தொடர்ந்து செயலாற்ற உள்ளது. இதற்காக அர்ப்பணிப்போடு வாங்கி கொடுத்த, இதற்காக ஏற்பாடு செய்த அத்தனை சகோதரர்களுக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டுமாய் இந்த சூழ்நிலையில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.